சர்க்கரையை விட பத்து மடங்கு ஆபத்தான ஒரு விஷம் உங்க கிச்சன்ல இருக்கு. கவனமா கேளுங்க. வெள்ளை சர்க்கரை மைதாவை விட மோசமான ஒரு சைலண்ட் கில்லர் இதோ. இது உங்க ரத்தத்துல சர்க்கரையை ராக்கெட் வேகத்துல ஏத்திடும். உடல் எடைய குறைக்க எல்லாரும் சர்க்கரையையும் மைதாவையும் தவிர்க்கிறோம். ஆனா நீங்க ஆரோக்கியம்னு நினைச்சு வாங்குற பாக்கெட் உணவுகள்ல வில்லனுக்கே வில்லன் ஒருத்தன் ஒளிஞ்சிருக்கான். அதுக்கு பேரு Industrial Starch. ஆச்சரியமா இருக்கா? இது காகிதம் தயாரிக்கவும் துணி ஆலைகள்லயும் பயன்படுத்துற ஒரு கெமிக்கல். இத இப்போ நாம சாப்பிடுற பிஸ்கட்லயும் சூப்லயும் கலந்து விக்கிறாங்க. நேரடியா சர்க்கரைய சாப்பிடுறத விட இந்த ஸ்டார்ச் உங்க ரத்தத்துல மிக வேகமா உறிஞ்சப்படும். இதனால தான் இன்னைக்கு சின்ன பசங்களுக்கு கூட தொப்ப வருது, முப்பது வயசுலயே நீரிழிவு நோய் வருது. நம்ம ஊரு அண்ணாச்சி கடையில வாங்குற பிஸ்கட்ல இருந்து சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற புரோட்டீன் பவுடர் வர எல்லாத்துலயும் இது இருக்கு. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பாக்கெட் பின்னாடி திருப்பி பாருங்க. Maltodextrin இல்லனா மாடிஃபைட் கார்ன் ஸ்டார்ச் அப்படின்னு போட்டிருந்தா அது ஒரு ஸ்லோ பாய்சன். அந்த நாலு ஆபத்தான பெயர்கள் இதோ: Maltodextrin, modified corn starch, wheat starch, modified tapioca starch. உங்க வீட்ல இருக்கிற பிஸ்கட் பாக்கெட்ல இது இருக்கான்னு செக் பண்ணிட்டு உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க குடும்பத்தினர் ஆரோக்கியமா இருக்க இந்த வீடியோவை உடனே ஷேர் பண்ணுங்க.